என் குடும்பத்தை எண்ணிக்கிட்டே இருந்து குறை சொல்றான்.
பாரு, எங்க அண்ணனுக்கு 12,000 கோபிஸ்திகள்.
அது சரி.
12,000 கோபிஸ்திரிகள்.
கோபிஸ்திரி 10 பேர் மனைவி.
மனைவி.
அது இல்ல நங்க பொண்ண போய் எங்க அண்ணன் எடுத்தது உண்மை. இன்னும் 12,000 கோபிஸ்திரி அவர் பாப்பாரு.
அவர் எடுப்பாரு, அவருக்கு இருக்குது.
அந்த திறமை அவருக்கு உண்டு. உன்கிட்ட அந்த துப்பு இருக்குதா?
நீதான் கஞ்சா குடிச்சு தொங்கி போய் கிடக்குது, உனக்கு அந்த வேலை.
நான் போய் ஏண்டா ஏபி ஏபி பார்த்தா கூட ஏந்திருக்க மாட்டேங்கிற.
அத விடுறா. இப்ப முருகப்பெரும் முருகன் தான் குரத்திக்கிட்ட போட்டான்.
ஏன் சாமி இந்த சிட்டுக்குருவில ஏதாவது வாங்கி காட்டு பாத்தியா?
முருகப்பெருமான் தான் குரத்திக்கிட்ட போட்டான்.
குழந்தைகிட்ட போட்டான்.
ஆனா என்ன வந்து வண்ணாத்திக்கிட்ட போட்டான்னு சொல்றாள் இவ.
ஆமா,
இவ போய் அந்த திருவண்ணாமலையில தேரடி வீதியில வண்ணா வீட்டுல போய் இவ போய் சாங்கி அங்க பிறந்ததால தானே நான் அங்க போனேன்.
தேரடி வீதியில
உன்னை எதனாச்சும் அங்க பருப்பு வைக்க நான் கூட்டேன்.
உன்னை என்ன அங்க கூட்டமா?
எப்பா திருவண்ணாமலையில அந்த ஐதீகம் இப்பயும் இருக்குது.
ஆமா,
திருவண்ணாமலையில தென்னண்ட கோபுர வீதி.
தென்னந்தோப்பு வீதி.
ஆமா, அது ஒத்தடி வீதி.
ஒத்தையடி வீதி.
அது வண்ணார தெருவு தான் அந்த பேரு.
ஆமா,
அந்த வண்ணார மேஸ்திரி நீண்ட நாளா என்னையே கோரி தவம் இருந்தான். ஆமா, அம்மா உமையவள் நீயே எனக்கு பெண்ணாக பிறந்தால்
தாயா நீ எனக்கு புள்ளையா பிறக்கணும்.
பிறக்கணும். அப்படி பிறந்தால் நான் பூர்வீகம் செய்த புண்ணியம் என் ஜென்மம் பிடியெல்லாம் நீங்கும் அப்படி சொல்லி என்னையே கோரி தவம் இருந்தா.
ஆமா ஆமா,
நானே போய் அந்த வண்ணார மேஸ்திரிக்கு சாங்கியாக பிறந்தேன்.
பிறந்தீங்க.
என்னை ஆராட்டி சீராட்டி வளர்த்து ஒரு சதி பருவம் 4ஆம் பருவத்தை அடைந்த.
ஆமா, 10வது முடிச்சுட்டு +2 போற வயசு.
ஆமா வயசு.
ஆமா,
அப்புறம் வயசுக்கு வந்துட்டு சமைஞ்ச பருவம் ஆயிட்டேன். சமைஞ்ச பருவம் ஆயிட்டேன். இத பார்த்தாரு இவரு.
இவரு
உமையவள் எங்கே பெண்ணாக பிறந்திருக்கிறார் ஞானத்தால் பார்த்தாரு. அங்க வண்ணார வீட்டுல போய் சாங்கியா இருக்கிறா சொல்லி அங்க திருவண்ணாமலையில இருந்தா அந்த பக்கத்துல கோயில் இருக்குதா, பெரிய கோயில்.
ஆமா,
அங்கிருந்து ஒரு நேரமா என்கிட்ட வர்றது.
சாமி இது சாஞ்சு போச்சு
அங்கிருந்து நேரமா என்கிட்ட வர்றது, சல்லோசமா இருக்கிறது.
இருக்கிறது.
விடிய ஒரு சாமத்தை ஒரு கிளம்பி ஓடி போடுறது.
ஓ, அப்பா வீட்டுல இல்லைன்னா வீட்டுக்கு வர்றது இன்றது
ஆமா, இப்படியே கள்ளக்காதலா நடக்குது.
எல்லாத்தையும் நீங்க தான் கத்து குத்துக்கிறீங்க.
இப்படியே இருக்குது. ஏப்பா ஒரு நாள் டேரு மாறா புல்லா குடிச்சு ரப்பிக்கினாரு கஞ்சாவை.
கஞ்சா
வந்து என் கூட இருந்தா சந்தோஷமா இருந்தாரு.
இருந்தாரு,
ஐயா பிளாட் ஆகி மட்டே ஆகி என் மடி மேலே படுத்துட்டாரு.
அப்படியே படுத்துட்டாரு.
ஆமா, நான் ஏபி ஏபி பாக்குறேன். என்னங்க அது கிளம்பி ஏந்திருக்கல.
கிளப்பி கிளப்பி பாக்குற, கிளம்பல.
என்னங்க என்னங்க ஏந்திருங்க ஏந்திருங்க, அப்பா வந்துருவாரு, ஏந்திருங்க ஏந்திருன்னு பாத்தேன். ஆளிலே படுத்துட்டாரு. நான் என்ன பண்றது, என் மான சீண்டி சீண்டி பாத்துட்டு எனக்கு கண்ணை ஈத்து முடிச்சு நானும் தூங்கிட்டேன்.
நீங்களும் தூங்கிட்டீங்க.
விடிஞ்ச உடனே எங்க அப்பாவுக்கு என்ன பழக்கம், துறைக்கு போற பழக்கம்டா.
துறைக்கு போற பழக்கம்.
ஆமா, அம்மா சாங்கி விடிஞ்சு போச்சு, அந்த துணிமணி எல்லாம் மூட்டை கட்டியான்னு சொன்னாரு எங்க அப்பா.
சூப்பரு.
ஐயோ என்ன பண்றது, அப்பா மூசி நாங்களா ஆளை வேற உள்ள வச்சுக்கிறோமே சொல்லி நான் என்ன பண்ண தெரியுமாடா, அந்த உடம்பு கரைக்கிறாங்களே சாலு, அந்த சால்லா எடுத்து ஆளை உள்ள வச்சு கவுத்துட்டேன்.
என்னம்மா? சாலு ஓ, ஆளை வச்சு அந்த சாலை எடுத்து கவுத்துட்டேன்.
ஆமாண்டா, கவுத்துட்ட உடனே எங்க அப்பா என்ன பண்ணாங்க, அம்மா சாங்கி அந்த துணிமணி எல்லாம் எடுத்தாங்களே, துணிமணி எல்லாம் பொறுக்கி அவசரம் அவசரமா கட்டி மூட்டை கட்டி கொண்டு போய் எங்க அப்பா கிட்ட கொடுத்த வெளியே இந்த துணியை எடுத்துன்னு போயிடுவாரு அவரு.
ஆமா,
நம்ம எப்படியாச்சும் ஆளை வெளியே கிளம்பி படிச்சிடலாம், நான் தெம்பா நிக்கிறேன்.
உள்ள வந்தாதானே மாட்டிக்குவோம், வெளியே அப்படியே துரத்தி விட்டுறலாம்
ஆமா அப்படி சொல்லிட்டு நான் வெளியே கொண்டு போய் துணியை கொடுத்தேன். எங்க அப்பா வாங்கி தோல் மேல மாட்டிக்கின்னு, அம்மா சாங்கி அந்த உடம்பு கரைக்கிற சாலை எடுத்தான்னு எங்க அப்பா சொல்றாங்க.
சாங்கி போடுற சாக்க
ஆளை உள்ள வச்சுக்கிறேன்டா நானு சாலை உள்ள.
உள்ள கள்ள மாப்பிள்ள வந்து உக்காந்து இருக்கிறான் உன் மருமவன் அப்படின்னு சொல்லவா முடியும்?
சொல்லவா முடியும்?
முடியாது.
நான் வெக்கி வெள வெளத்து திகத்து நிக்கிறேன். என்னம்மா நான் ரொம்ப நேரமா சொல்றேன், அந்த சாலை எடுத்தாமா சாலை எடுத்தாமான்னு எங்க அப்பா சொல்றாரு. நான் மருவிக்கிட்டு நிக்கிறேன். அவர் என்ன பண்ணார் தெரியுமா, இங்க உள்ள இன்னமும் நடக்குது, அதான் பாப்பா அப்படி இருக்குது அப்படி சொல்லி அந்த மூட்டை கடாச்சிட்டு உள்ள ஓடி வந்தாடுறா அப்பா.
என்னம்மா நடக்குது இருக்குது. உள்ள வந்தாரு,
அந்த சாலை தூக்குனாரு.
தூக்குனாரு,
ஆளு உள்ள இருந்தப்ப அப்படி நவுந்தாரு அப்பால. பக்கத்துல வாழைத்தண்டு இருந்தது, அந்த வாழைத்தண்டு எடுத்து நாலு விட்டு விட்டாரு எங்க அப்பா.
இருந்தது, விட்டாரு பாரு.
அதுதான் இந்த மணி அடிக்கிற பிள்ளை காத்தி மாத்திரை என்ன பண்ணுது இவர் கரிய, அண்ணாமலையாரே அண்ணாமலையாரு, யார் மேல ஆசைப்பட்ட, மண்ணாரம் சின்ன பொண்ணு மேல ஆசைப்பட்டு வாழை தண்டால அடிபட்டிய மானங்கட்ட ஜென்மத்தை ஈனங்கட்ட ஜென்மத்துன்னு அந்த மணி அடிக்கிற பிள்ளை ஏழை விடுறது.
என்னது அண்ணாமலையாரு யார் மேல ஆசைப்பட்ட ஆசைப்பட்டு மானகட்ட ஜென்மத்தை யாரும் விட்டே அடிக்கும்.
வண்ணாத்தி வீட்டுக்கு போனதால் தாண்டா
பார்வதா, சாம்பிராணி மண்டபத்திலே சதியுமதியமாக அமர்ந்து பாமர மக்களுக்கு படியளக்க வேண்டும்.
பாத்தியா,
இன்றைக்கு அதற்காக தான் உன்னை அழைச்சேன்.
இவர் கதையை சொல்ல பார்த்து அப்படி சட்டுன்னு வாய முடுறாரு பாரு.
அது மட்டும் மாடா இருக்குது இன்னும்.
ஆம்பளை புத்தியா பிரித்தான். ஆமா ஆமா
ஏலத்துல போயிடும் குலவரி எல்லாம் கிளப்பின்னா இது மட்டும் மாடா இருக்குது.
ஆமா இன்னும் அம்மா இல்லம்மா
இன்னும் என்ன இருக்குது? ஐயா எட்டி தான் பார்க்க
ஐயா
எனக்கு எவர் அடக்கி உறவோ.
எவருக்கு உறவோ?
ஒரு குடும்பம் இருந்தா ஒரு அக்கத்து வீடு, ஒரு பக்கத்து வீடு, ஒரு சின்ன மாமியா, ஒத்தா ஓரவத்தி, மூத்தாரு, இப்படின்னு ஒரு கூட்டு குடும்பம் இருக்கணும்.
மூத்தாரு. ஆமா,
அந்த உறவு முறை என்பதே எனக்கு இல்லடா.
ஒண்ணுமே இல்லாம போச்சு.
அங்க என்ன இருக்கு தெரியுமா?
என்னம்மா?
இருப்பதோ இடுகாடு,
இருப்பதோ இடுகாடு,
இடுவதோ திருநீரு,
இருபதோ திருநீரு,
எடுப்பதோ திருவோடுட.
செருப்புதோ தெரு தெருவா போய் பிச்சை.
திருவோடு இதுதான் கைலாயத்துல சொந்தம்.
ஆமா, உனக்கு என்ன இருக்குது?
இறந்த சாம்பல் இருக்குதே, அந்த பிணங்க சாம்பல், அது எடுப்பாரு.
ஆமா,
காலையில எழுந்த உடனே மேல பட்ட பட்டையா பட்ட பட்டையா பூசிக்கின்னு கையில திருவோடு எடுப்பது. நான் வீட்டுல போய் பிச்சாந்தேக பிச்சாந்தேக எடுத்து சாப்பிட்டுட்டு சத்திரம் சாவில ஒரு படுத்துக்குவாரு. எந்த மகராஜியார் மகராஜன் கொலவரி வராது கேள்றாங்க.
ஏண்டா குண்டோதரா?
ஆட போய மணி ஆழ்வாரதும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்க நீ.
எனக்கு ஏண்டா உறவு முறையே இல்லைன்னு அவ சொல்றாளா?
ஆமா, ஏன் சாமி தெரியாது.
அவளுக்கு ஏதாவது இருக்குமா? அவளுக்கு தெரியாது. இப்பயும் பாரு, உலகத்திலே ஊருக்கு ஊரு, இந்த ஊருக்கு தனி ரோடு.
உலகத்திலே ஊருக்கு ஊரு, உங்க இடத்துக்கு உங்க இடத்துக்கு தனியா ரோடு, ஆட்டங்காடு, கொட்டகை, ஒரு லைட்டு, இவ்வளவு இடம் அவருக்கு சொந்தமா இருக்குது.
ஏன் இடத்துக்கு போகணும்னா தனியா ரோடு, அங்க ஒரு தனியா ஒரு கொட்டகை, ஒரு தண்ணி காணு, ஒரு லைட்டு. அது மட்டுமா, ஒன்ன மாதிரி 100க்கு 100 வட்டி வாங்கணுமா?
100க்கு 100 வட்டி வாங்கினவனும் கொலகாரன், கொள்ளக்காரன், கேப்பு மாதிரி, மொல்ல மாதிரி, முடிச்சு மாதிரி, சொந்தக்காரன்.
கொலைக்காரன், கொள்ளைக்காரன், கேப்பு மாதிரி, முள்ளு மாதிரி, முடிச்சு மாதிரி, இத்தனை பேரும் என்கிட்ட தாண்டா இருக்கிறாங்க.
அவங்க சொந்தக்காரன் தான் இருக்கான்.
எங்க இருக்கிறான்?
அது எங்க தெரியுமா?
சுடுகாட்டுல.
ஆட புறம்போக இடத்த
அவன் பூரா யாருடா? எனக்கு ஏண்டா சொந்தமே இல்ல?
பேரு பெட்டி பேரு.
எம்மா, அதுல போயிட்டு ஏறு விட்டு ஓட்டுன
அவன் சொல்றானா இல்லன்னு?
ஆமா,
வெறும் மண்டை ஓடி எலும்பு கூடு மட்டும்தான் வரும்.
எலும்பாதான் கிடைக்கும்.
பார்வதா, இப்ப சொல்றதான் வா.
ஆமா
எப்ப பார்த்தாலும் உனக்கு நான் சாபத்தை கொடுப்பது, என்னிடத்துல இடபாகத்தை விட்டு பிரிவது, ஒரு தேவாண்டு கால நீ பூஜை செய்வது, இது வழக்கமா இருக்குது.
ஆமா, பிரிவது, பூஜை செய்வது இருக்குது.
இன்னைக்கு அது வேண்டாம்.
ஆமா,
இருவருமாக சரிமதியமாக சாம்பிராணி மண்டபத்திலே அமர்ந்து சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை, பாமர மக்களுக்கு அப்படி ஆக்க வேண்டும்.
அட விட்டு ஓய்மா,
அளப்பா அளப்பா, நல்லா பாடி அளக்க மாட்டேன். நான் விட்டுட்டாக்க
அதான்
ஏண்டி
போய் நல்லா அளந்துரும். இரு, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
அளந்துருவேன்.
ஏ வேண்டாண்டி,
நான் என்ன சொல்றேன், இந்த எனக்கு தெரியாத சங்கதி ஒண்ணு கேக்குறேன்.
ஏமா என்னது
ஒன்னே ஒண்ணுதான் சின்ன சந்தேகம்,
வேண்டாம் விபரீதம்.
ஒன்னே ஒண்ணுதான் சாமி
உங்களுக்கு சந்தேகம் வந்தாவே
ஒன்னே ஒண்ணுதான். அப்புறம் நான் எதுவுமே கேட்க மாட்டேன் தெரியுமா?
கேக்குற ஒரே கேள்விக்கு பதில் சொல்லி நாங்க கேட்க மாட்டோம்.
ஆமா, அப்புறம்
அப்புறம் எது வேணாலும் இன்னலாம் நம்ம. ஆமா,
சரி கேளு.
அதுதான். இந்த உலகத்தில் முதல் யாரு? ஐயா உத்தமரே பதில் கூறு. இந்த உலகத்தில் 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 இந்த உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? ஐயா உத்தமரே பதில் கூறு.
ஃபோன் ஃபோன்
சாமி
ஃபோன் ஏத்துறான். சார்ஜர்ல வந்து
எங்க உத்தமரே பதில் கூறு.
என் செல்லும் சார்ஜ் இல்லாம தான் கிடக்கும்.
அது நைட்டே கட்டணும். சார்ஜர்
உலகத்திலே ஆக்கல், அழித்தல், படைத்தல், பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், இந்த மும்மூர்த்திலே உலகத்திலே பெரிய
படைத்தல் ருத்திரன்
சார்ஜர்ல
கடவுள் யாரு?
முதன்மையான கடவுள்.
தெரியாதா?
உனக்கு தெரியுமா தெரியாத? எங்க அண்ணன் உங்களுக்கு தெரியல,
ஐயா பரமக்கடவுளுக்கு சொல்லவே தெரியல, ஐயா சாமி சொல்லவே தெரியல.
சொல்லவாயா தெரியல.
பார்வதா, அது உலகத்தில் முதல் தெய்வம். அது உண்மையா சொன்னேன். பார்வதா, உலகத்தில் முதல் கடவுள் நான் தான்.
நீங்களா?
ஆக்கல், அழித்தல், படைத்தல், இந்த மும்மூர்த்தி கர்த்தாக்களிலே யான் தான் முதல் கடவுள்.
எப்படி நீங்கள் முதல் கடவுளா இருக்க முடியும்?
முதல் கடவுள் அதுதானே
ஏ
மனித பாண்டத்தை படைக்க முடியாத பிரம்மதேவன் நம்ம மருமகன் இருக்கிறான் இல்லையா?
மருமகன் இருக்கிறாரு.
அவன் தான் திட்டிப்பு செய்யக்கூடியவன்.
சூப்பர்.
ஏன் மருமகனை சொல்லக்கூடாது?
மருமகன் சொல்லல,
அவனுக்கா பிரம்மதேவனுக்கு அவனுடைய சதாபுரத்தை பார்க்க வருகின்ற பொழுது அவனால் என்னை பார்க்க முடியவில்லை.
சரி,
பார்க்க முடியல.
அப்படி பார்க்க முடியாமல் இருக்க அந்த தாழம்பூவானது என்னுடைய சடாபுரத்திலிருந்து கீழே வந்தது.
வந்தது.
இந்த பிரம்மதேவன் தாழம்பூவை பார்த்து சடாபுரத்தை நான் பார்த்ததாக நீ பரமனிடத்திலே ஒரு பொய் சொல்ல வேண்டும் என்று தெரிவிக்க,
இந்த லைட் ஆஃப்.
ஆமா,
அப்படியே வந்து சொல்ல, அதன் பிறகு அவன் இடத்திலே சாபத்தை பெற்றவன் பிரம்மதேவன்.
நேச்சுரல் விடிகாலம் ஓடுது.
சரி
அவனுக்கு ஆலயமே கிடையாது.
அதனால் பூலோகத்தில் ஆலயம் என்பது கிடையாது.
இந்த மணி 7 மணி
ஆமா,
அதனால் அவன் சரி,
சரி, அவர் போனால் போகட்டும்.
இங்கே எதனா வேலை செஞ்சுறான்னு பார்த்து.
எங்க அண்ணன் ஏழு மலை மேல இருக்கிறாரே, வைகுந்த வாசனா இருக்க முடியாத ஆதி நாராயணன். ஏன் எங்க அண்ணனை சொல்லக்கூடாதா?
அவரும் முதல் கடவுள் கிடையாது.
ஏன்?
ஏன்
ஏனென்றால் அவர் யோனியின் வழியாக மாறி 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 பிறப்பு என்பது ஒரு ஒன்று. எவன் செத்தாலும் இந்த சிவன் செத்து சாவதில்லை. அதனால் நான் தான் முதல் கடவுள்.
நீங்க தான் முதற்கிறதா?
நான் தான் முதல் கடவுள்.
இந்த அந்த சராசரமாக இந்த அண்டமாக எடுத்து அந்த சராசரமாக நின்று நானே உலகத்திலே பெரிய கடவுள்
இடித்து யாரு அது எப்படி நீ
நானே. ஆமா, அப்படி இல்லை என்றால் உனக்கும் எனக்கும் இன்னைக்கு ஒரு நவீன போட்டி.
எப்படி சக்தி பெரிதா?
ஆமா, இந்த சக்தி பெரிதா அல்லது சிவன் பெரிதா?
பின்ன என்ன
என்னோடு ஆட்டத்தை நீ வெற்றி பெற்றால் நீதான் பெரிய கடவுள்.
பெரிய ஆளு.
இல்லை என்றால் இந்த உலகத்திலே உயர்ந்த சக்தி நான் தான் பெரிய கடவுள்.
அதுதானே ஃபர்ஸ்ட் பொம்பளைகிட்ட ஜெய், அதுக்கப்புறம் தான் ஒண்ணு ஒத்துப்போம்.
பார்வதா, அது நீ சக்தி பெரியவளோ இந்த சிவன் பெரியவள, சக்தி பெரியவளா, அடி சக்தி பெரியவளோ பார்வதா சிவன் பெரியவள, இந்த சிவன் பெரியவள பார்வதா
ஆமா, முக்கத்து முக்கோடி தேவர்கள் எல்லாம் சூழ வேண்டும்.
ஆமா,
அங்கே சபாநாயகர் ஒருவரை கொண்டு வர வேண்டும்.
கொண்டு வர வேண்டும்.
அந்த சபாநாயகர் யார் தெரியுமா? என் தமையனாருக்கு முடியான ஆதி நாராயண சாட்சாதி எம்பெருமான்.
எம்பெருமான்
எங்கள் அண்ணன் சபாநாயகராக அமர வேண்டும்.
ஆஹா
மருமகனாருக்கு முடியான பிரம்மதேவன் மேளம் வாசிக்க வேண்டும்.
ஆஹா,
என் பேரனாருக்கு முடியான நாரதன் வீணை வாசிக்க வேண்டும்.
வீணை வாசிக்கணும்.
தேவர் மூரெல்லாம் உட்கார்ந்து நடின ஆட்டத்தை பார்க்க வேண்டும்.
ஏம்மா
ஆட்டத்தில் யார் வெற்றி பெறுகிறார் என்று செழித்து விட்டால் நானே இந்த உலகத்தில் உயர்ந்தவள்.
உயர்ந்த ஆளு.
இப்ப உனக்கும் எனக்கும் போட்டி, நடின போட்டி.
போட்டி. ஆமா,
அந்த நடின போட்டி எங்க என்றால் தில்லை என்று
டான்ஸ் டான்ஸ். ஏம்மா
அதுதான் தில்லை சிதம்பரத்திலே.
சொல்லும்படியான சிதம்பரத்திலே. அங்கே சிதம்பரத்தில்தான் 64 கலைகளிலே முக்கிய சபை 5.
ஐந்து.
அது எந்த இடம்னா கனக சபை, மணியம்பலம், திருவாலங்காடு, ரஜத சபை, வெள்ளியம்பலம், மதுரை, தாமர சபை, செப்பம்பலம், சிதம்பரம், சித்திர சபை, திருக்குற்றாலம், திருநெல்வேலி.
கனக சபை, மணியம்பலம், திருவாலங்காடு, மணியம்பலம், மதுரை, சிதம்பரம், திருக்குற்றாலம்,
இப்படி என்று சொல்லும்படியான 64 கலைகளிலே முக்கிய சபை தில்லை என்று சொல்லும்படியான சிதம்பரம்.
சிதம்பரம்.
அந்த சிதம்பரத்திலே உனக்கும் எனக்கும் போட்டி.
ஆமா,
அப்படி உனக்கு எனக்கும் போட்டி வந்து அந்த போட்டி நீ ஜெயித்தால்
நான் தான் இந்த உலகத்திலே உயர்ந்தவள்.
எம்மா நான் போய் பாட்டு ரெடி பண்ணி கேஷ் எடுத்துட்டு வரவா?
அப்ப நான் ஜெயிச்சுட்டான்.
டே டே டே, அதுக்கு முன்னதாக என் தமையனா இருக்க முடியாத ஆதி நாராயண சபாநாயகராக அமர்த்த வேண்டும். எங்க அண்ணனை கூட்டு சொல்லி சீக்கிரம் எங்க அண்ணனை கூட்டுன்னு வா.
அமர்த்தி ஆகட்டும்.
ஆதி பகவான் தற்பார்.
நான் வாசவன் ரிஷிகேசவன். இந்த தேச மக்கள் போற்றுகின்ற, தேச மக்கள் போற்றுகின்ற வாசவன் ரிஷிகேசவன். காசி பவாசு தேவர்க்கும் காசி பவாசு தேவர்க்கும் திதி என்னும் தேவகிக்கும், காசி பவாசு தேவர்க்கும் திதி என்னும் தேவகிக்கும் மோசமான கம்சனிட பாசறையில் நான் பிறந்தேன். கஞ்சனை வதைத்தவன் காளிங்கன் மேல் நடித்தவன், கஞ்சனை வதைத்தவன் காளிங்கன் மேல் நடித்தவன், கோபால மாதரிட ஆடையவன் எடுத்தவன். சாத்தகி.
திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, திருமொட்டடிக்கு வந்த கோவிந்தனே. திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா,
என்ன சாத்தகி, உங்க பாதத்துக்கு வணக்கம் அண்ணா.
கூட படிக்க வாட்டர் can சுராயமே ஆட்டி வைத்தான் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணன், ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரே கண்ணன்.
அப்படியா? இருக்கட்டும். ரைட்டு. தெரியாது.
ஆட்டி வைத்தான் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணன், ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரே கண்ணன். நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு கண்ணா, நிழல் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு கண்ணா. ஆட்டி வைத்தான் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. அந்த பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால் அன்று, பார்த்தனவன் உன்னிடத்தில் இதை கேட்டான் இன்று. இன்று நான் இருக்கும் நிலையினிலே என்ன கேட்பேன் கண்ணா? அன்று நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளமும் கேட்பேன் கண்ணா. ஆட்டி வைத்தால் யார் ஒருவன் ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ராரோ ஆரரிரோ ஆரரிரோ ஆராரிராரோ.